Manimegalai vs Priyanka. வருமானத்தை விட தன்மானம் தான் எனக்கு ரொம்ப முக்கியம். Manimegalai rocked, Vijay TV shocked, இந்த தலைப்புகளில் மீம்ஸுகளாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது தனிநபர் பிரச்சனையை நம்ம பேச வேணாம் தான் நினைச்சோம். ஆனால் இது தனிநபர் பிரச்சனை அல்ல. இரண்டு கலைஞர்களுக்குள்ளார சண்டை அப்படின்னா ரெண்டு கலைஞர்களையும் தாண்டி, தனிநபர் பிரச்சனையும் தாண்டி இது பரபரப்பாக நீக்கமற எல்லா செய்தி சேனல்களிலும் பேசப்படுகிற ஒரு கரண்ட் அஃபேர்ஸாகவே மாறிடுச்சு. தற்போதைய செய்தியாக இருக்கக்கூடிய இந்த விஷயத்தில் உண்மைத்தன்மை என்ன, உண்மையில் அங்கே என்ன நடந்தது, இதை நீங்கள் எடுத்து பேசணும்னு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் ரெக்வஸ்ட் பண்ணாங்க. அவங்க கேட்டால் நம்ம பேசாம இருக்க முடியாதே, வாங்க பேசிடலாம். உள்ளதுள்ளபடி தெல்ல தெளிவா எல்லோருக்கும் புரியும்படி பார்த்துடலாம். வணக்கம் and welcome to Rajmohan report. Cook with கோமாளியில் உண்மையில் என்ன நடந்தது? மணிமேகலை அவர்கள் சில தினங்கள் முன்பு இன்ஸ்டாகிராமில் சில போட்டோஸ் போடுறாங்க. ஒன்று குக் வித் கோமாளி ஷூட்டிங் தொடங்கும் போது எடுத்த பூஜையின் போட்டோவா இருக்கலாம். மீதியெல்லாம் இந்த குக் வித் கோமாளியில் வந்த ஒரு பெரிய பிரச்சனையை குறித்த டெக்ஸ்ட் சம்பந்தமான போட்டோஸ். அதில் இருக்கும் செய்தி என்ன? என் வாழ்க்கையில மணிமேகலை சொல்றாங்க, எந்த வேலை கொடுத்தாலும் 100% உண்மை, உழைப்பு, நேர்மையோடு நான் செய்வேன். அப்படின்னா குக் வித் கோமாளியும் நான் எடுத்தேன். 2019ல இருந்து இந்த விஷயத்தை நான் பண்ணிட்டு இருக்கேன். Which means அவங்க வாழ்க்கையில கடந்த 5 ஆண்டு காலம் குக் வித் கோமாளியினுடைய ஒரு பகுதியாக அவங்களும் அவங்க வாழ்க்கையின் பகுதியாக கோமாளியும் மாறிவிட்டது. குக் வித் கோமாளியில உண்மையிலேயே ஒரு கோமாளியாக உள்ள போய் ஒரு லேடி பெர்ஃபார்மராக பல விஷயங்களை அவங்க பண்ணியிருக்கிறாங்க. அதே குக் வித் கோமாளியில இன்னைக்கு ஆங்கராகவும் வந்திருக்கிறாங்க. ஒரு பெரிய உழைப்பு தான். இப்போ அடுத்த பேரால் என்ன சொல்றாங்க, ஆனா செல்ஃப் ரெஸ்பெக்ட் முன்னாடி எதுவுமே பெருசு கிடையாது. இந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட்ன்ற வார்த்தையை தான் பலரும் எடுத்து எடுத்து திரும்ப திரும்ப அந்த ஹேஷ்டேக் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. செல்ஃப் ரெஸ்பெக்ட் முன்னாடி எதுவுமே பெருசு கிடையாது. பணம், பேரு, புகழ், வாய்ப்பு, இது எதுவுமே முக்கியம் கிடையாது. இந்த சீசன்ல என்னுடைய செல்ஃப் ரெஸ்பெக்ட், என்னுடைய சுயமரியாதை, என்னுடைய தன்மானத்திற்கு ஆபத்து வர வகையில் பல விஷயங்கள் நடந்தது. இந்த சீசன்ல குக்காக இருக்கக்கூடிய இன்னொரு தொகுப்பாளர், அவங்க அப்படி சொன்னாலே எல்லாருக்கும் தெரியும், இதுக்கு அவங்க பேர் போடலனாலும் எல்லாருக்கும் தெரியும். இந்த சீசன்ல குக்காக இருக்கக்கூடிய பிரபல தொகுப்பாளர்னா அது வந்து பிரியங்கா தேஷ்பாண்டே அவர்கள் தான். ஸோ அவங்க இந்த சீசன் முழுக்க அவங்களுடைய டாமினேஷன் அதிகமாக இருந்தது. ஒரு தொகுப்பாளராக என்னுடைய வேலையை செய்ய விடவே இல்லை. இதை பற்றி நான் பலமுறை சொல்லி எனக்கான நீதி கிடைக்கல. அது மட்டும் இல்லாமல் என் செல்ஃப் ரெஸ்பெக்டை விட்டு அவங்க கிட்ட போய் சாரி கேட்க சொல்கிறாங்க, தெரியாமல் பண்ணிட்டேன்னு சொல்கிறாங்க, இதன் மூலமாக எனக்கு வந்து பின்னாடி வாய்ப்புகள் வரும்ன்றாங்க. அப்படி சாரி சொல்லி செல்ஃப் ரெஸ்பெக்டை விட்டு எனக்கு ஒரு வாய்ப்பு வேண்டாம், குக் வித் கோமாளி வழக்கமான கோமாளியாக இந்த சீசனில் இல்லை, இதில் இனிமேல் நானும் இல்லை அப்படின்னு தெளிவாக போட்டுட்டாங்க. அந்த நொடியில் இருந்து மீடியா பற்றி கொண்டிருக்கிறது. சோசியல் மீடியா முழுக்க ஃபாரின் அகேன்ஸ்டாக பிரிஞ்சு பிரிஞ்சு நிறைய பேர் ரசிகர்கள் வழக்கமாகவே சண்டை போடுவாங்க. அது வந்து ஊரு ரெண்டானா கூத்தாடி கொண்டாட்டம் பழமொழி சொல்லுவாங்க. நாம் எல்லோருமே கூத்தாடிகள் தானே. இப்போ கலைஞர்கள் ரெண்டானா அப்போ ஊருக்கே கொண்டாட்டம் ஆயிடுச்சு. எல்லாரும் இதை எடுத்து பேசிட்டு இருக்கிறாங்க. உண்மையில் என்ன நடந்தது நாம விசாரிச்சப்ப 2-3 தேரிஸ், 2-3 வெர்ஷன் ஆஃப் ஸ்டோரிஸ் கிடைச்சது. அதை கன்சாலிடேட் பண்ணி எந்த மிகையும் இல்லாமல் நடந்தது அப்படியே நம்ம சொல்ல முயற்சி பண்ணலாம். இந்த குக் வித் கோமாளி சீசனை பொறுத்த வரைக்கும் மணிமேகலை அவர்கள் ஆங்கரா உள்ள வராங்க. ஆங்கரான பிரியங்கா அவர்கள் இதுல குக்கா உள்ள போறாங்க. அவங்க ரெண்டு பேருமே சாதாரண விஷயம் கிடையாதுங்க. போத் பிரியங்கா அண்ட் மணிமேகலை கல்லூரி காலத்தில் இருந்து மீடியா உலகத்தில் உள்ளே நுழைந்தவங்க. வாழ்நாளில் பார்க்காத தடைகள் இல்லை, வழிநடுக சந்திக்காத சோதனை இல்லை, எல்லாத்தையும் தாண்டி தான் இன்னைக்கு இந்த ஹைட்டை வந்து ரீச் பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரே உரையில ரெண்டு கத்தி இருக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி ஒரே சீசன் உள்ளார ரெண்டு பிரபல ஆங்கர்ஸ், ஒருத்தங்க கண்டஸ்டன்ட் இன்னொருத்தங்க ஆங்கர் என்ப போது இந்த சீசன் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருந்தது. வழக்கமாக பண்ற மீடியா மேசன்ஸ் இந்த வாட்டி இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இந்த சீசனுக்கு நடுவில், இந்த ஜெர்னிக்கு நடுவில் அந்த ஒரு சின்ன அந்த ஒரு கருத்து வேறுபாடு அவங்களுக்குள்ளார ஒரு ஏதோ ஒன்று ஒரு ஐஸ் பிரேக் நிகழாம இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. இன்னொரு நடிகை வாழை திரைப்படத்தில் நடிச்சிருந்தாங்க, சுசீந்திரன் சார் படத்தெல்லாம் வருவாங்க, டெஸ்லான்னு சொல்லிட்டு அவங்கள வந்து நிறைய வைரல் ஆக்குனாங்க. நடிகை திவ்யா துரைசாமி அவர்கள் இந்த சீசன்ல இருந்து வெளியேறக்கூடிய எபிசோட்ல பிரியங்கா அவர்களை பற்றி அவர்கள் எப்படி இன்ஸ்பயராக இருந்தாங்க, அவங்க எப்படி எல்லாம் ஒத்துழைப்பு தந்தாங்கன்னுலாம் சொல்லி திவ்யா அவங்க பேசியிருக்கிறாங்க. அதற்கு பதிலாக பிரியங்கா அவர்களும் அவங்கள பற்றி கொஞ்சம் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில இது வந்து ஆங்கர் பேச வேண்டிய இடம், ஆங்கருடைய வேலையை நீங்கள் செய்ய விட மாட்டீங்கன்னு மணிமேகலை இதை வந்து அப்ஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல இருந்து பிரியங்கா அஃபண்ட் ஆகி அவங்க போயிட்டு கேரவன் போயிட்டு மனம் வருந்தியதாக ஒரு விஷயம் நடந்திருக்கு. இது அன்றோடு அந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு அப்படின்னு தான் எல்லாரும் நினச்சிருக்கிறாங்க. ஆனால் அதை அப்படி முடியலை. இப்போ நான் என்ன பண்ணேன், நான் வந்து என்னை பற்றி பேசினாங்க, பதிலுக்கு நானும் அவங்கள பற்றி பேசினேன், இதை போய் அவங்க வந்து கட் பண்ணணுமா, இதில் அவங்க ஏன் அஃபண்ட் ஆகிறாங்கன்னு பிரியங்கா கேட்குறாங்க. மணிமேகலையை பொறுத்த வரைக்கும் நான் தானே ஆங்கரு, எந்த சீசனாக இருந்தாலுமே கோமாளினா கோமாளி வேலையை மட்டும் பார்ப்போம், குக்குனா அவங்க அந்த வேலையை மட்டும் தான் பார்ப்பாங்க, அது மாதிரி ஆங்கர்ஸ் தான் ஆங்கர் வேலையை மட்டும் தானே பார்க்கணும், இல்லை நான் என்ன தப்பு பண்ணேன்னு இவங்க தரப்பில் கேட்டிருக்கிறாங்க. இப்போ பஞ்சாயத்துன்னு வந்தால் ஒரு சமரசம் வரும் இல்லையா, தயாரிப்பு நிறுவனம், தொலைக்காட்சியை சார்ந்தவர்கள் மற்றும் அங்கே இருக்கக்கூடிய மற்ற தயாரிப்பாளர்கள் எல்லாரும் சேர்ந்து சரிம்மா நடந்தது நடந்துடுச்சு, இப்போ நெக்ஸ்ட் எபிசோடு வந்துட்டோம், நீங்கள் போய் சும்மா உங்களை வந்து ஹர்ட் பண்ணதுக்கு சாரின்னு ஒரு அப்பாலஜி பண்ணிடுங்கன்னு மணிமேகலை கேட்டிருக்கிறாங்க. என் சுயமரியாதையை விட்டு நான் போய் சாரி கேட்கணும்னு அவசியம் இல்லை, நான் சாரி கேட்க மாட்டேன்னு ரொம்ப உறுதியாக மணிமேகலை நின்று இருக்காங்க. தயாரிப்பு நிறுவனம் சொல்லியும் தொலைக்காட்சியில் சொல்லியும் மேலதிகாரிகள் சொல்லியும் என்னால் மன்னிப்பு கேட்க முடியாது ரொம்ப ஸ்ட்ராங்காக மணிமேகலை அவர்கள் வந்து நின்று இருக்கிறாங்க. அதன் பிறகு இவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க, சரி உள்ளே ஒரு ஆக்ட் மாதிரி பண்ணி தயாரிப்பு நிறுவனம் அந்த ஆக்டுக்கு நடுவுலையாவது ஏதாவது ஒரு இந்த ஒரு அப்பாலஜெட்டிக்காக ஏதாவது ஒன்று கொண்டு வந்துடலாமா, சரி டயலாக்காக வந்து சொல்லிடலாம் பார்த்தா அதுலேயும் ஒரு ஆக்டில் கூட நான் சாரின்ற வார்த்தையை பயன்படுத்த மாட்டேன்னு அவங்க உறுதியாக நின்னதாக சொல்கிறாங்க. அதற்கு நடுவில் அடுத்தடுத்த எபிசோட்ஸ் போக போக இந்த கருத்து வேறுபாடு என்பது இன்னும் இன்னும் அதிகமாகிட்டே இருக்கு. பிரியங்கா அவர்களினுடைய தரப்பை பொறுத்த வரைக்கும் இப்போ என்ன மட்டும் ஏன் அவங்க அப்படி பார்க்குறாங்க, இப்போ அந்த இடத்துல பல கோமாளிகள் இருக்காங்க. அவர் வந்து குரேஷி இருக்காரு, சரத் இருக்காரு, நிறைய கோமாளிகள் இருக்காங்க. அவங்க எல்லாருமே யாரோ ஒரு குக் வெளியே இருக்கிற பொழுது இது மாதிரி பேசுவாங்க. ஆனால் அவங்களாம் பேசும்போது தப்பாக தெரியாது, பிரியங்கா பேசும்போது மட்டும் ஏன் தப்பாக தெரியுது? அப்போ அவங்களுக்கு பிரச்சனை என்னோட தான், நான் எது பேசலாம் அவங்க தப்பாக நினைக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் அத்தனை பேருக்கு முன்னாடி அவங்க வந்து கத்திட்டாங்க. இப்போ இது வந்து நான் இது பதிலுக்கு பண்ணியிருந்தா அவங்களுக்கு ஹர்ட்டிங்காக இருந்திருக்காதான் பிரியங்கா தரப்பில் ஒரு சைடு ஒரு ஸ்டோரி சொல்கிறாங்க. பட் இப்போ வரைக்கும் அவங்க டேரெக்டாக யாருக்கிட்டையும் சொல்லலை, நானும் டேரெக்டாக பேசலை. அவங்க மணிமேகலை அவர்கள் போட்ட கிளாரிஃபிகேஷன் வீடியோ மாதிரி இப்போ வரைக்கும் கிளாரிஃபிகேஷன் வீடியோ போடலை. வெக்கேஷன் மோடில் அவங்க ஒரு பெரிய சீசன் முடிச்சுட்டு விடுமுறையில் இருக்காங்க. அவங்க வந்து போட்டால் தான் அவங்க தரப்பு ஸ்டோரி என்னங்கிறது தெரியும். ஆனால் மணிமேகலை தரப்பில் ரொம்ப கிளியராக சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் தான் முக்கியம், திரும்ப திரும்ப தெரியாமல் பண்ணிட்டேன், எனக்கு வந்து மன்னிப்பு கொடுங்க, இது வந்து சாரி கேட்டுட்டா உங்களுக்கு வாய்ப்பு கொடுப்போம், உங்களுக்கு இன்னும் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும்லாம் சொல்லி மணிமேகலையை வந்து ட்ரிகர் பண்ணியிருக்கிறாங்க. இது அவங்க சொல்கிற ஸ்டோரி. இவங்க ரெண்டு இப்போ மணிமேகலை போட்டாங்க, பிரியங்கா கண்டிப்பாக வருவாங்க போடுவாங்க. இவங்க ரெண்டு பேரை விட நடுவில் விஜய் டிவின்னு ஒருத்தர் இருக்கான் பாருங்க, அவன்கிட்ட ஆக்சுவலாக நடந்த ஃபுட்டேஜ் இருக்கும். நல்ல நாள்லேயே ப்ரோக்ராமை விடுங்க, ப்ரோமோலேயே பயங்கரமாக கதை சொல்லக்கூடியது தான் நம்ம விஜய் தொலைக்காட்சி. இப்போ அவங்க உண்மையிலேயே ஆக்சுவல் ஃபுட்டேஜ் இருந்தால் அவங்க அதை சீசன் ஃபினாலேயோ அல்லது தனியாக சோஷியல் மீடியாலேயோ அல்லது வந்து அதை எக்ஸ்ட்ரே கட்ஸாக வந்து ஹாட் ஸ்டார்லேயோ போடுவதற்கான நிறைய வாய்ப்பு இருக்கிறது. பிக் பாஸில் மட்டுமே குறும்படம் பார்த்து கொண்டிருந்த நாம் குக் வித் கோமாளி உள்ளே குறும்படம் பார்க்க வேண்டிய ஒரு சூழல் வரும்னு யாருமே எதிர்பார்த்ததில்லை. இரண்டு மனிதர்களுக்குள்ள பிரச்சனை வருவது என்பது சாதாரணம், இரண்டு கலைஞர்களுக்குள்ளார பிரச்சனை வருவது என்பது ரொம்ப ரொம்ப சாதாரணம். இதுக்கு முன்னாடியும் டெலிவிஷன் மட்டும் கிடையாது, எல்லா ஊடகங்களையும் இதே மாதிரி வந்திருக்கு. ஆனால் இங்கே வந்திருப்பது அதிர்ச்சி. ஏன்னா குக் வித் கோமாளி மாதிரி ஒரு சீசன் என்பது சிரிக்க வைக்கும் நிகழ்ச்சி. அது அந்த நிகழ்ச்சி முழுக்கவே நிறைய பார்த்தீங்கன்னா சாதாரணமாக அந்த ஒரு விஷயத்தை மற்ற மனிதர்கள் பண்ணால் கோபம் வந்துடும். ஆனால் அங்கே யாருக்கும் கோபம் வராது. கீழே விழுந்து அடிபட்டு வேர்வை சிந்தி ஃபுல் டே 12 மணி நேரம் 14 மணி நேரம் ஒவ்வொரு குக்கும் கண்டஸ்டன்ட்டும் ஆங்கரும் வரக்கூடிய விஜய் ஸ்டார்ஸ் அங்கே இருக்கக்கூடிய ஜட்ஜஸும் ப்ரொடக்ஷனை வேலை பார்க்குற எல்லா மனிதர்களும் மிகப்பெரிய உழைப்பை கொட்டி கொட்டி ஏன் அல்டிமேட்டாக மக்களை சிரிக்க வைக்கணும். ஆனால் அப்படி சிரிக்க வைக்கக்கூடிய நிகழ்ச்சியில் இவ்வளோ ஒரு பிரச்சனை வந்திருக்குன்னா கண்டிப்பாக இதை பற்றி ஒரு கிளாரிஃபிகேஷனை தயாரிப்பு நிறுவனம் கொடுத்தே ஆகணும். உண்மையில் என்ன நடந்தது என்பதை சுருக்கமாக நாம சொல்லியிருக்கிறோம். இதுவுமே நமக்கு ஒரு செகண்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷன் தான். இது நடந்தது அது நடந்ததுன்னு நாம பல, அதாவது வெறும் கலைஞர்கள் மட்டும் கிடையாது, வெறும் தயாரிப்பாளர்கள் மட்டும் கிடையாது, அங்கிருந்து விட்னஸ் பண்ண வரைக்கும் எல்லார்ட்டையும் சேர்த்து கன்சாலிடேட்டாக சொன்னது தான். மணிமேகலை சொன்ன மாதிரி பிரியங்கா சொல்லணும், விஜய் டெலிவிஷனில் என்ன நடந்ததுங்கிறத சம்பந்தப்பட்ட அந்த தயாரிப்பு பணிகள் இருந்தவங்களும் சொல்லணும். நடந்தது உண்மையில் டாமினேஷனா இல்ல மிஸ்கம்யூனிகேஷனா இன்னும் சில தினங்களில் தெரியும். உங்கள் கருத்து என்ன? நீங்க இந்த பிரச்சனையை பத்தி என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. வேற எதை குறித்து பேசலாம் அதையும் சுட்டி காட்டுங்க. இந்த கேஸ்ல அடுத்தடுத்து வேற என்ன நடக்குது அதையுமே நம்ம வந்து அறிந்து ஆவணப்படுத்தி உங்களுக்கு வந்து பேசி தெளிவு தருகிறேன். உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சுழட்டும். நன்றி, வணக்கம்.